ஒரு மனிதனுக்கு என்ன தேவைங்க? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் அப்படிங்கிறது தேவை. மேம் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னோடனே நீங்க உடனே உங்களுக்கான ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஃபீல் ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்கன்னா நம்மளுக்கானது இது என்ன, ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு என்ன கொடுத்துட முடியும்னா அந்த பாசிட்டிவிட்டியை. ஜோதிடம்னா ஓகே, இவங்க வந்து சாமியார் தான், இவங்க ஏதோ சாமி 24 மணி நேரம் கும்பிட்டே இருக்கணும்னு சொல்றாங்க அப்படிங்கிறது அந்த ஒரு எண்ணத்தை டக்குன்னு மாற்றணும், டோட்டலாகவே மாற்றணும். ஏன்னா நிறைய பேத்துக்கு அந்த ஒரு இது இருக்கு. அஸ்ட்ராலஜர் அப்படின்னாலே வந்து இவங்க வந்து பட்டையும் கொட்டையும் போட்டு சாமி கும்பிட்டு பட்டையை அடிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்செப்ட் அது கிடையாதுங்க. astrology என்ன சொல்லுது? மக்களுக்கு முக்கியமானது வந்து என்ன தேவை அப்படின்னா எனர்ஜி அப்படிங்கிற விஷயம் தான் தேவை. இந்த எனர்ஜி நீங்க பிறக்கும் போது எந்த கிரகம் உங்களுக்கு கொடுத்துருக்கு, நம்ம சொல்லக்கூடியது நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா டைம் ரெக்டிஃபிகேஷன் அப்படிங்கிற அந்த மெத்தட் வந்து என்னோட இதுல இருக்குங்க. நான் அதுக்கு ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்குறேன். ஏன் ப்ரியாரிட்டி கொடுக்குறேன்னா எனக்கு ரெட்டை குழந்தைகள். astrology வந்து ஒரு எஜுகேட் பண்ணணும் உங்களுக்கு. இதுல வந்து எந்த அளவுக்கு பிளஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு மைனஸ், ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு sani peyarchi வருதுன்னா அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவை ஏத்துக்க முடியாத கூடிய ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட பிராக்டிக்கல் ரியாலிட்டி லைஃப்ல அந்த மாதிரி நடக்கவே நடக்காது.
இதுல எங்களுடைய சந்தேகம் என்ன, நீங்க அந்த போட்டோ கேக்குறீங்க, ஜாதகம் உங்ககிட்ட கன்சல்டேஷன் வரும்போது அதை வச்சு அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளை நீங்க சொல்லிடுறீங்கன்னா எப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, இது வந்து ஃபேஸ் ரீடிங்கு நிறைய பேர் எப்படின்னா முகத்தை பார்த்து நம்ம வந்து பலன் சொல்றோம் அப்படிங்கிறது வந்து.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேலதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ThiruvarulTV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் astrology researcher Dr.Kanimozhi Santhosh அவர்கள். மேம் வணக்கம்.
திருவருள் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம ஸ்டூடியோல இன்னைக்கு நீங்க இங்க வந்திருக்கிறது we are feeling very proud and thanks for coming ma'am.
எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.
Thank you ma'am. நீங்க வந்து astrology சயின்ஸ் எல்லா இடத்துலையுமே இதை வந்து கனெக்ட் பண்றீங்க வித் லாஜிக்கல் ரீசன்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு இனிஷியல் கொஸ்டினோட போயிடலாம். இந்த aanmeegam astrology இரண்டும் உண்மையா? உண்மைனா இதுக்கான கனெக்ஷன் எப்படி இருக்கு? Both are related to each other.
இந்த astrology ஸ்பிரிச்சுவாலிட்டி இது ரெண்டை பற்றி வந்து நம்ம நிறைய நான் முன்னாடி வீடியோஸில் பார்த்துருக்கேன், சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அண்ட் astrology வந்து ரெண்டு பேருமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஜோதிடமும் aanmeegamum வந்து ஒன்று அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ரெண்டுமே வேற வேற தான். ஜோதிடம் வேற, aanmeegam வேற. ஆனால் ரெண்டையும் பிரிக்க முடியாது உங்களால். ஸோ இது வந்து அது இன்டுவிட்டி இன்டுன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த இதில் வந்து உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜியில இருந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்துச்சா, ஸ்பிரிச்சுவாலிட்டி இருந்து astrology வந்துச்சுன்னா ரெண்டும் வித்தியாசம் உங்களுக்கு. ஆனால் ரெண்டும் ஏதோ ஒரு வகையில கனெக்டிவிட்டி இருக்கு. எதை பேஸ் பண்ணி இந்த கனெக்டிவிட்டி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, aanmeegam அப்படிங்கிறது வந்து நம்மளோட உணர்தல், நம்மளோட ஃபீலிங், இது வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. இப்போ உங்களுக்குள்ள எனக்குள்ள எல்லாக்கிட்டையும் இந்த ஒரு எமோஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அந்த எமோஷன் அப்படிங்கிறது ஏதோ நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பவரை பத்தி நம்ம யோசிக்கும் போது அதான் நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்றோம். இதே நம்ம வந்து இறைவன், கடவுள், நம்ம வந்து நம்மளோட ரிலீஜனுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெயர்களும் நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம ஒரு சாமிகள் பெயர்களும் நம்ம சொல்லிக்கிறோம். aanmeegam அப்படிங்கிறது இதுதான் கான்செப்டுங்க. இதே ஜோதிடம் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா, ஜோதிடம் அப்படிங்கும்போது உங்களோட பிறப்பின் நிலை, நீங்க என்ன பர்பஸ்க்கு பிறந்திருக்கீங்க, நீங்க எதுக்காக இந்த பூமிக்கு வந்திருக்கீங்க, நீங்க என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு ஜோதிடம் சொல்லுது. இந்த ஜோதிடம் சொல்லும் போது எந்த வரத்துலயுமே உங்களுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். நீங்க எந்த விஷயம் எடுத்தாலும் சரி, நெகட்டிவ் இல்லாம எந்த அவுட்புட்டையும் எடுத்துடவே முடியாது எந்த இடத்துலயும். அப்ப நம்ம வந்து ஒரு நார்மலா வந்து சயின்ஸா பார்த்தாலும் சரி, நம்ம உடம்புல இயக்கத்துல பார்த்தாலுமே நெகட்டிவ் கரண்ட் அப்படிங்கிறது எல்லா பக்கமும் வேணும், நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது எல்லா பக்கமும் இருக்கணும். அப்ப இந்த ஜோதிடத்துல இந்த ஆன்மீகங்கிற சப்ஜெக்ட் வந்துட்டு பாசிட்டிவிட்டியை ஜாஸ்தி பண்ணுதுங்க, ரைட்டுங்களா? அந்த ஒரு வகையில ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இந்த ஆஸ்ட்ராலஜியும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஒரு மனிதனுக்கு என்ன தேவைங்க? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் அப்படிங்கிறது தேவை. மேம் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னோடனே நீங்க உடனே உங்களுக்கான ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஃபீல் ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்கன்னா நம்மளுக்கானது இது என்ன, ஒரு மனுஷனுக்கு என்ன கொடுத்துட முடியும் அந்த பாசிட்டிவிட்டியை, ரைட்டுங்களா? இந்த பாசிட்டிவிட்டியை இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆஸ்ட்ராலஜிக்கு கொடுக்குது. அதே தான் இந்த astrology என்ன பண்ணுதுன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி கொடுக்குதுங்க. இப்ப ரெண்டு வகையிலும் இப்படிதான் இது கனெக்ட் ஆயிக்குது. இதை நம்ம பார்க்கக்கூடிய விதம் வந்து பாத்தீங்கன்னா, ஜோதிடம்னா ஓகே இவங்க வந்து சாமியார் தான், இவங்க ஏதோ சாமி 24 மணி நேரம் கும்பிட்டே இருக்கணும்னு சொல்றாங்க அப்படிங்கிறது அந்த ஒரு எண்ணத்தை டக்குன்னு மாத்தணும், டோட்டலாவே மாத்தணும். ஏன்னா நிறைய பேத்துக்கு அந்த ஒரு இது இருக்கு.
அஸ்ட்ராலஜர் அப்படின்னாலே வந்து இவங்க வந்து பட்டையும் கொட்டையும் போட்டு சாமி கும்பிட்டு பட்டையை அடிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்செப்ட் அது கிடையாதுங்க. astrology என்ன சொல்லுது, நீங்க எதுக்கு பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன ஆக போறீங்க வாழ்க்கையில, உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ரெண்டு பக்கம் வரும், உங்களுக்கு ஃபினான்ஷியலாக என்ன நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க, எமோஷனலாக என்ன ஃபேஸ் பண்ண போறீங்க. ஸோ இது ரெண்டு தான் தேவை. இந்த ரெண்டையும் சொல்றதுதான் உங்களுக்கு ஜோதிடம். ஸோ இதுக்கும் உங்களுக்கு வந்து ஆன்மீகத்துக்கும் கன்ஃபியூஷன்ஸ் வேண்டாம், ரைட்டுங்களா? aanmeegam முழுக்க முழுக்க ஒரு மனிதனோட நம்பிக்கை, ரைட்டுங்களா? அந்த நம்பிக்கையை நீங்க எதுனாலும் மேல வைக்கலாம். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது அப்படின்ட்டு. கடவுள் நம்பிக்கையே இல்லைம்பாங்க. கோயிலுக்கு போவாங்க, கடவுள் நீங்க பாத்தீங்களான்னு கேட்டா நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப எதுக்கு நீ கோயிலுக்கு போற? நம்மளுக்குள்ள நம்ம வந்து நம்மளோட உணர்தல் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்துட்டு ஆன்மீகமே தவிர கடவுள், சாமி, உங்களோட கொள்கைகள், உள்ளுக்குள்ள போகக்கூடிய விஷயங்கள், இது வந்து உங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாதுங்க. அப்ப இந்த ஆன்மீகமும் ஜோதிடமும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டாம். இது ஒரு ஆர்ட் பேஸ்ட் சயின்ஸ். உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை முறைகளை சொல்லக்கூடியது ஜோதிடம், ரைட்டுங்களா? அது நல்லதா போகணும்னு நினைச்சு உங்களோட நம்பிக்கை aanmeegam.
தெளிவா சொன்னீங்க. ஆனா இதனுடைய கன்ஃபியூஷன் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கான பிளஸ் அண்ட் மைனஸ் சொல்லும்போது பிளஸ் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியுது, மைனஸ் வரும்போது அந்த மைனஸ் எப்படி பிளஸ்ஸா மாத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல தான் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு முறையை வந்து ஆன்மீகத்தோட கனெக்ட் பண்றாங்க. ஸோ மக்கள் வந்து ஓகே, ஜோதிடம் பார்த்தாலே அடுத்தது எனக்கான பரிகாரம் வரும், நான் ஆன்மீகத்தோட கனெக்ட் ஆவேன், நான் கோயிலுக்கு போவேன், அப்பதான் எனக்கான ரெமெடி கிடைக்கும், இப்படிங்கிறதா இன்னைக்கு மக்களோட மனசுல இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இது உண்மைதான். இது இப்படி இருக்கும்போது இந்த கனெக்டிவிட்டி பண்றதுனால இதுக்கான ப்ளஸ் பாயிண்ட் பாசிட்டிவிட்டிங்கிறது நடக்கும். இதுதான் உங்களுடைய பர்செப்ஷன்.
ஆமாங்க. இப்போ astrology வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஹிந்துயிசம் சார்ந்த விஷயங்க, ரைட்டுங்களா? மற்ற ரிலீஜனை இதை பத்தி விஷயங்கள் எதுவுமே சொல்லப்படல, பேசப்படல. இது ஒரு மெத்தடு. நம்ம வந்து இந்த astrology அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து ஹிந்துயிசத்துல ஒரு மெத்தடா கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பழைய கால இந்த மித்துலையும் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்து மதம் தான் உங்களுக்கு ஜோதிடத்தை வளர்த்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம விஷயங்கள் சொல்றோம், ரைட்டுங்களா? அந்த கான்செப்ட்ல அவங்க வந்து இந்த பரிகார முறைகள் அப்படிங்கிறது ஹிந்துஸ்க்கு டைவர்சிஃபிகேஷன் நிறைய இருக்குங்க. நம்ம கிட்ட வந்து கடவுள்கள் ஜாஸ்தி, ரைட்டுங்களா? உங்களுக்கு வந்து டோட்டலா வந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசா இப்போ என்னென்னமோ வருது உங்களுக்கு. இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வாராகி, சாய்பாபா இருந்தாரு, இப்போ வாராகி வந்திருக்காங்க, ஒவ்வொருத்தரா வராங்க. இது எல்லாமே ட்ரெண்டிங் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இதெல்லாம் மீடியா ப்ரொஜெக்ஷனுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள். அப்போ என்னன்னா இந்த மாதிரி ஒரு கடவுள் இல்லைன்னா அவதாரங்கள் இருந்தது கட்டாயமா. இப்ப நம்ம இருக்கிறோம், ஒரு நெக்ஸ்ட் ஒரு 2 ஜென்ரேஷனுக்கு அப்போ என்னோட பையனுக்கான பையன் ஒரு பேரன் வந்துச்சுன்னா அவங்க பாட்டி அஸ்ட்ராலஜரா இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. It's a past ஒரு விஷயம், ரைட்டுங்களா? நம்ம இன்னைக்கு ப்ரெசண்டா என்ன இருக்கிறோமோ இதுதாங்க. அப்ப என்னன்னா எல்லாமே ஹிஸ்டரி அண்ட் மெமரிஸா மாறும். அந்த ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட்ல தான் நம்மளுக்கு இந்த பரிகாரம் அப்படிங்கிற முறை கொண்டு வந்தாங்க. எதுக்காக? உங்களுக்கு எப்பயுமே ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டே இருக்கணும். நீங்க ஒரு கோட்பாடுக்குள்ள இருக்கணும். ஒரு மக்கள் வந்து ஒரு பயத்திலையும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்லையும் இருந்தாதான் தப்பு பண்ண மாட்டான், ரைட்டுங்களா? அந்த தவறுகளை பண்ணக்கூடாதுன்னு. பட் இது வந்து முஸ்லிம்ஸ்க்கு இல்லையா கிறிஸ்டியனுக்கு இல்லைன்னா அவங்க முறைப்படி இருக்கு, எல்லாருக்குமே இருக்குங்க.
எல்லாருக்குமே இருக்கு.
எல்லாருக்கும் இருக்கு இந்த விஷயம். ஆனா என்னன்னா astrology, இந்த ஜோதிடம் பொறுத்த வரைக்கும் ஹிந்து கல்ச்சர் த்ரூல இது நம்ம வந்து ஃபாலோ பண்றதுனால, இப்ப இன்னும் நான் சொல்றேங்க நம்மளுக்கு புரியற மாதிரி. இப்ப வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது முன்னாடி ரொம்ப பிரபலியமா, ஓ நீ யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்டா அப்படிங்கும்போது அங்க கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம நினைச்சோம், ரைட்டுங்களா? இது நாட்கள் ஆக ஆக ஃபேட் அவுட் ஆயிட்டே இருக்கும். ஐஐடின்னு சொன்னாங்க, ஐஐடியில் படிச்சாதான் சூப்பர்னாங்க. இப்போ என்னன்னா இங்க உக்காந்துட்டு நீ ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்றாங்க. இப்போ ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது நம்மளோட ஹிந்து மதம் சொல்ல விஷயமா, அது கொண்டு வந்த விஷயமானா அப்படி கிடையாது இல்லைங்களா? அப்ப என்ன அர்த்தம், இதனால என்ன நம்மளுக்கு தெரிய வருது அப்படின்னா, நாட்கள் ஆக ஆக எந்த மொழிகளாகட்டும் மதங்களாகட்டும் எது வந்தாலுமே அவங்க அவங்களுக்கு ஒரு வரைமுறை அப்படிங்கறத அவங்க வந்து வச்சிருக்காங்க. இதுல இந்து மதம் ஜோதிடத்தை பத்தி சொல்றதுனால நம்ம அதை மென்ஷன் பண்றோம், இந்த இடத்துல அந்த வழிமுறைகளை மென்ஷன் பண்றோம். இப்ப எனக்கு நிறைய முஸ்லிம்ஸ் அண்ட் கிறிஸ்டின்ஸ் நிறைய வருவாங்க. நானும் கடவுள்களை திணிக்கிறது கிடையாதுங்க, ரைட்டுங்களா? எந்த ஒரு கிளையண்ட்டுக்குமே இந்த கடவுள் தான் உங்களுக்குங்கிற மாதிரி நம்ம வந்து திணிக்கிறது கிடையாது, ரைட்டுங்களா? உங்களுக்கு அப்ப நான் என்ன கொடுக்கணும்? இப்ப எனக்கு வந்து என்கிட்ட வராங்கன்னா நான் ஒரு டெலிவரபிள்ஸ் கொடுத்தே ஆகணும்.
ஆமா.
இப்போ உங்ககிட்ட நான் வரேன்னா நீங்க ரீச் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட வரேன் மீடியாக்கு வரும்போது. அப்போ உங்ககிட்ட நீங்க என்கிட்ட வரும்போது நான் ஏதாவது உங்ககிட்ட ஒண்ணு கொடுக்கணும் என்னோட கன்சல்டேஷன்ல. நான் பீப்புளுக்கு என்ன சொல்லணும்னா, கிரகங்கள் அப்படிங்கிறது உண்மைங்க, ரைட்டுங்களா? ஏன்னா நம்ம இருக்கிறதே கிரகத்துல தான். நம்ம ஒரு பிளானட்ல இருக்கும்போது நம்மளோட சர்வைவல் கெப்பாசிட்டி நம்ம பார்க்குறோம், நம்ம இங்கதான் சஸ்டெயின் ஆகுறோம்னு தெரியும் போது கிரகங்கள் இருக்கிறது உண்மை, ஈர்ப்பு விசைங்கிறது உண்மை. ஒரு மழை வருது, ஒரு வெயில் அடிக்குது அப்படின்னா ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லாம எந்த வேலைகளுமே நடக்க போறது கிடையாது. இப்ப நம்மளே ஒரு ரூம்ல உட்காந்துட்டு இருக்கிறோம், ஒரு கேமரா நம்மள படம் பிடிக்குது அப்படின்னா அதுல என்ன மாதிரியான இப்போ ஒரு அதுக்கான ஒரு பேட்டரி இருக்கணும். அந்த பேட்டரி சார்ஜுக்கு உங்களுக்கு வெறும் பாசிட்டிவ் மட்டும் இருந்தா போதுமா? நெகட்டிவ் கரண்ட் அப்படிங்கிறது தேவை. அப்ப எல்லா பக்கமுமே எல்லா ஒரு எனர்ஜி விஷயங்கள் இருந்தால்தான் லைட் எரியும், ஃபேன் எரியும், இது எல்லாமே நடக்க போகுது. அப்ப மக்களுக்கு முக்கியமானது வந்து என்ன தேவை அப்படின்னா எனர்ஜி அப்படிங்கிற விஷயம் தான் தேவை. இந்த எனர்ஜி நீங்க பிறக்கும் போது எந்த கிரகம் உங்களுக்கு கொடுத்துருக்கு, நம்ம சொல்லக்கூடியது நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா எந்த கிரகம் உங்களுக்கு கொடுத்துருக்கு, அந்த கிரகத்துக்கு உரிய கடவுளாத ஏன் அந்த கடவுளை பாக்குறோம்? இப்ப நம்ம வந்து இப்ப இங்க உட்காந்துட்டு இருக்கும் போதே பின்னாடி ஒரு முருகர் சிலை வச்சிருக்கீங்க, ரைட்டுங்களா? ஏன் வந்து நம்ம பர்டிகுலரா முருகரை நம்ம எடுத்துக்கிறோம்? உட்காந்த உடனே அவர் என்கிட்ட கேட்டாரு, மேடம் உங்களுக்கு பின்னாடி வந்து முருகர் இருக்கனால உங்களுக்கு எதுவும் செவ்வாயோட ஆதிக்கம்ங்க, அவர் என்ன எனர்ஜியை கொடுக்குறாருங்க, அவர் கொடுக்கக்கூடிய ஃபோர்ஸ் என்ன உங்களுக்கு முழுக்க சோலாருங்க, ஹீட். இப்ப அதனால மார்ஸ்னா வெரி ஹாட்டஸ்ட் பிளான்ட் நம்ம ஏன் வந்து படிக்கிறோம், அதாங்க கிரகங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ உங்களுக்கு நீங்க ராசிகள் என்கிட்ட சொல்லும் போது கேட்கும்போது சொல்றீங்க, மேஷ ராசி அப்படின்னாலே வந்து செவ்வாயின் ஆதிக்கம். பொதுவாகவே மேஷராசி ஆட்கள் வந்து கோவப்படுவாங்க, ரொம்ப அக்ரஸிவா இருப்பாங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து பொது பலன்கள், ரைட்டுங்களா? இந்த பொது பலன்கள் இருக்கிறதுலே 12 ராசி தான் இருக்கு, 27 நட்சத்திரம் தான் இருக்கு. மக்கள் எத்தனை பேர் இருக்கிறோம், எவ்வளவு பாப்புலேஷன் இருக்கிறோம் இல்லைங்களா? ஒவ்வொரு ஒருத்தர் பார்க்குற மாதிரி ஒருத்தர் இருக்கிறோமா? கிடையாதுங்க. எல்லாத்துக்கிட்டையும் அந்த வேற்றுமை, அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில டிஃப்ரெண்டா இருக்கிறாங்க.
இந்த டிஃப்ரென்சியேஷன் உங்களுக்கு ஏகப்பட்டது இருக்குங்க கிரகங்கள்ல. அந்த கிரகங்களோட கன்ஜக்ஷன், காம்பினேஷனுங்க, ஒரு கிரகங்களோட ஆதிக்கம், இதெல்லாம் எதை பொறுத்து இருக்குன்னா கட்டாயம் உங்களோட பிறந்த நாள், உங்களோட பிறந்த நேரம், உங்களோட பிறந்த இடம், இந்த 3 விஷயங்கள் இல்லாம உங்களால பொதுவா ஒரு நீங்க இப்படிதான் நம்ம கணிக்க முடியாது. எப்படி சொல்லலாம்? இப்ப நீங்க வரீங்க, உங்ககிட்ட எதுவுமே கிடையாது. உங்களோட அதாவது அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து ஃபேஷியல் ஃபீச்சர்ஸை பத்தி சொல்றாங்க. நீங்க ஃபேஸ் ரீடிங் இப்ப என்கிட்ட கேட்பாங்க, மேடம் நீங்க எது எடுத்தாலும் ஒரு போட்டோ அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்றேன். ஜாதகம் எதுக்காக நீங்க போட்டோ கேட்குறீங்க? எனக்கு எங்ககிட்ட யாருமே போட்டோ கேட்டது கிடையாது, நீங்க ஏன் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு. டைம் ரெக்டிஃபிகேஷன் அப்படிங்கிற அந்த மெத்தட் வந்து என்னோட இதுல இருக்குங்க. நான் அதுக்கு ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்குறேன். ஏன் ப்ரியாரிட்டி கொடுக்குறேன்னா, எனக்கு ரெட்டை குழந்தைகள், எனக்கு வந்து குழந்தை பிறக்கும்போது மார்க் பண்ணி கொடுத்த நேரம் 35 வினாடி, 35 செகண்ட்ஸ்ல வந்து எனக்கு 2 குழந்தை பிறக்கிறாங்க, பூமிக்கு வராங்க. 2 குழந்தைகள் நான் பார்க்கும்போது நான் பார்க்கக்கூடிய விஷயத்துல எல்லாத்துலயுமே 2 பேருக்கும் டிஃப்ரென்ஸ், ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸுங்க. ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் வந்து எந்த வகையிலுமே இல்லை. பார்க்குற தோற்றத்தில் ஆகட்டும், பழகக்கூடிய விஷயத்தில் ஆகட்டும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு. அப்ப இந்த ஒரு 35 செகண்ட்ல ஒருத்தரோட கேரக்டர் நேச்சர் எல்லாம் மாறும்போது ராசிகள் பொது, நீங்களும் நானும் ஒரே மாதிரி எல்லாம் அப்படிங்கிற எப்படி நம்ம வரணும் நிர்ணயம் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட குழந்தைகள் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஹிட்டான விஷயம்தான். அதுக்கப்புறம் தான் நான் அந்த நேரங்களை ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப ஈவன் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஒருத்தர்கிட்ட ஒரு சேஞ்சஸை கொண்டு வரணும்னா கட்டாயம் நேச்சர்ல கொண்டு வரும். உங்களோட அணுகுமுறை, உங்களோட தோற்றம், உங்களோட கேரக்டர், உங்களோட பிஹேவியர், இது எல்லாத்துலயுமே செகண்ட்ஸ் வேரியேஷன் அப்படின்னு இருக்கு. ஸோ நான் இவ்வளோ ஒரு ஆப்டா நான் எப்படி வந்து, ஏன்னா கடிகாரம் ஒரு நேரம் அப்படிங்கிறது நம்ம இதுல பார்த்து, அதாவது என்னன்னா கிளாக்கை பார்த்து தான் நம்ம நிர்ணயம் பண்றோம். அப்ப நாங்க எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது இந்த விஷயத்த? ஒரு வேளை தப்பா இருக்கிற, ஒரு 5 நிமிஷம் ஃபாஸ்டா இருக்குது, இல்லை கம்மியா இருக்குன்னா நான் எப்படி இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கு தாங்க அஸ்ட்ராலஜர் வேணும். நீங்க ஒரு நேரத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், நான் போடுறேன், நீங்க அந்த நேரத்துல பிறந்திருப்பீங்களா அப்படிங்கறத வந்து கரெக்டா இல்லையா நான் சொல்ல முடியும். என்னால எப்படி சொல்ல முடியும்? நான் என்ன கடவுளா, நான் என்ன ஒரு பெரிய மேஜிக் பண்றேன் நானுன்னு? அதெல்லாம் ஒண்ணும் வித்தையெல்லாம் கிடையாதுங்க. இது ஒரு ஃபார்முலா, it's an equation. ஒரு ஈக்குவேஷன் வந்து இப்படிதான் வரும், இந்த சப்ஸ்டன்ஸோட இந்த சப்ஸ்டன்ஸை மிக்ஸ் பண்ண இந்த டிரைவேஷன் வருது அப்படிங்கிற ஃபார்முலா சயின்ஸ்ல எப்படி இருக்குது, ஒரு பிசிக்ஸ்ல எப்படி இருக்குது, கெமிஸ்ட்ரியில எப்படி இருக்கோ அதே தாங்க அஸ்ட்ராலஜிலையும். இது இதோட மிக்ஸ் ஆனால் இந்த டிரைவேஷன் தான் வரணுங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள். நம்மளுக்கான மூதாதையர்கள் எல்லாமே வந்து டிரைவ் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த டிரைவேஷன்ல இப்ப நானும் அதை ஃபாலோ பண்றேன், அதை நான் படிக்கிறேன். இப்ப வந்து எஜுகேஷன்லேயே பாத்தீங்கன்னா நம்ம படிக்கும்போது என்னன்னா முதல்ல வந்து ஸ்டேட் போர்டு இருந்துச்சு.
ஆமாம்,
ஸ்டேட் போர்டில் இருக்கும்போது மெட்ரிகுலேஷன் ரொம்ப சூப்பர்.
கரெக்ட்.
மெட்ரிகுலேஷன் இருக்கும்போது சிபிஎஸ்சி வந்து அப்போ நீ சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருந்துச்சுங்க. இப்போ அதுக்கப்புறம் போர்டு மாறிடுச்சு, ஐசிஎஸ்சி போயாச்சு, இப்போ ஐபி போயாச்சு, இப்போ எல்லாமே இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல தான் எஜுகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது வருது. இப்போ இது வந்து இப்போ அந்த ஸ்டேட் போர்டில் படிச்சவங்களுக்கு அறிவில்லைன்னு அர்த்தமா? இப்போ ஐபியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அப்படி கிடையாதுங்க. அந்த மாதிரியான ஒரு அர்த்தங்கள் ஜோதிடத்துல கிடையாது. astrology பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எஜுகேஷன் சிஸ்டம் மாதிரிதான் நாள் ஆக ஆக வந்து அதை வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. என்ன மாதிரி நூல்கள் இருந்துச்சு, பழைய விஷயங்கள் என்ன கொடுத்தாங்க. இப்ப நானே ஒரு மீடியாக்குள்ள வரேன், நம்மளே பேசுறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இதை பத்தி என்ன பேசியிருக்காங்க, என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப என்னை விட நிறைய சீனியர்ஸ் இருக்கிறாங்க. இப்ப நான் அவங்க வந்து எல்லாமே வந்து இப்ப நிறைய சேனல் கிட்ட நீங்க வந்து ராசி பலன்கள், நீங்க பொது பலன் சொல்லுங்க மேடம், இந்த 2025 எப்படி இருக்கு, மேஷத்துக்கு எப்படி, ரிஷபத்துக்கு. எனக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து மீடியால வந்து எனக்கு எவ்வளோ ஃபேம் வந்தாலும் நான் அந்த விஷயத்த பேச மாட்டேன். ஏன் பேச மாட்டேன்னா, நான் இங்க வந்திருக்கிறது astrology வந்து ஒரு எஜுகேட் பண்ணணும் உங்களுக்கு. ஏன்னா இதுல வந்து எந்த அளவுக்கு ப்ளஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு மைனஸ், ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு sani peyarchi வருதுன்னா அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவை ஏத்துக்க முடியாத இருக்கக்கூடிய ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட ப்ராக்டிக்கல் ரியாலிட்டி லைஃப்ல அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. ரைட்டுங்களா? இது என்ன பண்ணிடுறாங்க, முன்னாடியே நான் பொதுவாக ஒரு பலன்களை நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் போட்டு பயங்கரமா பயமுறுத்தி விட்டுறாங்க.
பயமுறுத்திடுறாங்க.
ரைட்டுங்களா? பெயர்ச்சிகள் ஆகட்டும், உங்களுக்கு கிரகங்கள் ஆகட்டும், நீங்க வந்து 9 கிரகத்துல எந்த கிரகமுமே வந்து நன்மையோ தீமையோ பண்றது கிடையாது. அது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட இணையும் போது கட்டாயமா அதுக்கானது ஒரு ஒரு இப்ப வந்து மழை நல்லதா இல்லையா உங்களுக்கு?
நல்லது.
நல்லதுதான். அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமிட்டி போய் ரீச் ஆகுற வரைக்கும் நல்லது நம்மளுக்கு. அது வந்து வருஷம் ஃபுல்லும் உங்களுக்கு தப தப தபன்னு பேஞ்சிட்டே இருந்தா நம்மளுக்கு என்ன ஆகும், உள்ளுக்குள்ள நம்மளோட ஒர்க் ஸ்பாயில் ஆகும். அப்ப எதுவுமே பேலன்ஸ்டா இருந்தா பிரச்சனை இல்லை. அந்த இம்பேலன்ஸ் ஆஃப் பிளானட்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நெகட்டிவா அவங்க அவங்களுக்கு இம்பாக்ட் ஆகுது. இப்ப இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, ஒவ்வொரு
கண்டிப்பா ஒரு ஜாதகத்துல இந்த உச்சம் நீச்சம் ஆட்சின்றாங்க, இந்த கிரகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லா இருக்குன்னு.
கண்டிப்பா
இதுல எங்களுடைய சந்தேகம் என்ன, நீங்க அந்த போட்டோ கேக்குறீங்க ஜாதகம் உங்ககிட்ட கன்சல்டேஷன் வரும்போது, அதை வச்சு அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளை நீங்க சொல்லிடுறீங்கன்னா எப்படி சொல்றீங்க?
ஆமாங்க.
நீங்க பார்த்த அனுபவங்கள் நிறைய இருக்கு, அதுல ஏதாவது ஒரு உதாரண அனுபவத்தோட நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஓ எஸ்ங்க. இப்போ வந்து இது வந்து ஃபேஸ் ரீடிங்கு நிறைய பேர் எப்படின்னா முகத்தை பார்த்து நம்ம வந்து பலன் சொல்றோம் அப்படிங்கிறது வந்து சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு பிறந்த நேரம் எனக்கு கொடுக்குறாங்க, என்னோட மெத்தடாலஜில நான் அதை கணிக்கிறேன். நான் கணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபார்முலேஷன்ல கணிக்கும் போது அந்த கிரகங்களுக்கான உங்களுக்கு ஒரு அமைப்புகள் அந்த இடத்துல கொஞ்சம் மாறுபட்டு இருந்ததுன்னு வைங்களேன், நான் உங்களோட ஃபோட்டோ ஃபேஸை ரீட் பண்ணுவேன். எப்படி ரீட் பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ நான் உங்களை பார்க்குறேன்னு வைங்களேன், உங்களோட மூக்கு வந்து கொஞ்சம் பெருசா இருக்குங்க, ப்ராடா இருக்கு, ரைட்டுங்களா?
ப்ராட்
இந்த மூக்கு கொஞ்சம் பெருசா இருக்கவங்க வந்து என்னன்னா கொஞ்சம் இன்டெலெக்டா இருப்பாங்க, கொஞ்சம் புத்திசாலியா இருப்பாங்க. எப்படி புத்திசாலியா இருப்பாங்கன்னா டிஃப்ரெண்டா யோசிக்கிறது இல்ல. புத்திசாலித்தன்மைங்கிறது எல்லா வகையில கிடையாது உங்களுக்கு. ஒரு வித்தியாசமா எல்லாரும் ஒரு மாதிரி யோசிச்சா நான் ஒரு மாதிரி யோசிப்பேன், ரைட்டுங்களா? சில இடத்துல கொஞ்சம் அப்சசிவா இருப்பாங்க. இப்ப நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் அதை செஞ்சே தீரணும், எனக்கு அது உடனே நடக்க இல்லை, அது ரெக்கரண்டா அந்த விஷயத்த நடக்கணும் நடக்கணும் நடக்கணுங்கிற அந்த திங்கிங் வந்து அவங்களுக்குள்ளார போயிட்டே இருக்கும், ரைட்டுங்களா? இது வந்து என்ன ஜஸ்ட் உங்களோட மூக்கை வச்சு. ஓகே, இப்ப வந்து எனக்கு அந்த லக்னம் மேட்ச்ல வந்து மூக்கு கொஞ்சம் ப்ராடா, இப்ப எனக்கு உங்களோட ஜாதகம் என்கிட்ட இல்ல, ரைட்டுங்களா? நீங்க ஜாட்டை இப்ப வந்து இது முடிச்சதுக்கு அப்புறமே லைவ்ல கூட நீங்க எடுத்து இது பண்ணலாங்க.
உங்களுக்கு ராகுவோட டாமினேஷன் இருக்கும், ரைட்டுங்களா? ராகுங்கிற பிளானட்டோட டாமினேஷன் இருக்கும். லக்னத்துக்கு ராகு கட்டாயம் கனெக்டிவிட்டியில இருப்பாரு. அது இருந்தால் மட்டுமே இந்த ஒரு ஃபீச்சர் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் வரும், ரைட்டுங்களா? இப்போ நான் வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது எனக்கு ஃபியூ செகண்ட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு, ராகுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கும்போது செவ்வாயை நம்ம எடுத்துக்கிறோம். அதுதான் வந்து ஃபார்முலேஷன். உங்களுக்கு செவ்வாயில போய் உட்காரும்போது நான் உங்களை வந்து உங்களோட போட்டோ பார்த்த உடனே இது செவ்வாயில அப்போ ஏதோ கொஞ்சம் டைமிங் வந்து மிஸ்மேட்சா இருக்குது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளானட் கரெக்ஷன்ஸ் நம்ம பண்ணுவோங்க. இது எல்லாமே it's a formula. அந்த கரெக்ஷன்ஸ் நீங்க பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அழகா வந்து ராகுல உட்காந்துரும். உங்களோட முகம் உங்களுக்கு பதில் சொல்லிடும் இதுதான் அப்படிங்கிறது. இது ஏன் நான் வந்து எடுத்தோடனே மூக்கை பத்தி சொல்றேன்னா, நம்மளுக்கு ஜென்ரலா ஒரு முகத்துல வந்து ஃபீச்சர்ஸ் இது இது இந்த மாதிரி இருக்கு, ஒரு ஒரு சைஸ்ல இருக்கு அப்படிங்கிறது எது நம்மளுக்கு வித்தியாசமா இருக்கோ அந்த வித்தியாசம் தான் லக்னத்தோட மேட்ச் பண்ணிக்கிறாங்க. இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, உச்சம் நீச்சம் உங்களுக்கு இந்த மாதிரியான சப்ஜெக்ட், வக்ரம், ரைட்டுங்களா, வர்க்கோத்தமம் இதெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் இந்த டேர்ம்ஸ் எல்லாம் டிபிக்கல் தமிழா உங்களுக்கு இருக்குமே தவிர இதுக்கான அர்த்தங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உச்சம் பெற்ற ஒரு கிரகம்னா அந்த கிரகத்தோட ஆதிக்கம் நம்ம உடல்ல ஜாஸ்தியா இருக்கும். இது முகத்துல தெரியாது, ஆதிக்கத்துல ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே,
சரி, இது எப்படி நம்ம வந்து முகத்துல பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா லக்னத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. நீங்க பிறக்கும் போது 9 கிரகத்துல எந்த கிரகம் உங்க மேல ஃப்ரீக்குவன்சியை ஸ்பீடா பாஸ் பண்ணுதோ, அது கூட டைரக்ட் பாசிங் எல்லாம் கிடையாது. அங்கிருந்து அப்படியே டக்குன்னு நம்ம மேல வந்து விழுறதெல்லாம் கிடையாது. நிலவு த்ரூல, அதாவது மூன் த்ரூல உங்களுக்கு ஃபாலோ பண்றது, அது டக்குன்னு வந்து அதை பேஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அது மூணு வந்து ஒரு மீடியமா எடுத்து உங்க மேல த்ரோ பண்ணக்கூடிய அந்த எனர்ஜி எந்த பிளானட் கிட்ட இருந்து கிடைக்குதோ அந்த பிளானட் தான் உங்களுக்கு லக்னாதிபதினு நம்ம சொல்றோம். இந்த லக்னாதிபதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மூளையோட இயக்கத்துக்கு அவர் தான் அதிபதி, ரைட்டுங்களா? இப்போ உங்களுக்கு வந்து எந்த பிளானட் டாமினன்ட், இப்போ சில பேருக்கு வந்து நான் என்ன போனாலும் எப்படி இருந்தாலுமே என்னோட பிசிக்கல் விஷயத்துக்கோ இல்லை என்னோட அழகுக்கோ நான் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்களே. ரெண்டே கிரகம்ங்க, ஒன்று சுக்கிரன், ஒன்று ராகுங்க, ரைட்டுங்களா? இந்த ரெண்டு பிளானட்டுமே அவங்களோட இதுல டாமினண்டா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஜாஸ்தி.
டாமினன்ட்னா பிளேசிங் எந்த மாதிரி இருக்கும்? இப்போ அந்த 1 5 9 சொல்றீங்க,
இப்போ நீங்க வந்து இல்ல அதுதான் இப்போ வந்து என்னன்னா இது வந்து டோட்டலா இப்ப வந்து நான் பேசக்கூடிய விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து மற்ற ஜோதிடருக்கு இது எதிராகவே இருக்கும். கட்டங்கள்ல உட்காரக்கூடிய அந்த கிரகத்தின் அமைப்பையில வச்சு நம்ம ஒருத்தரை வந்து ஜட்ஜ் பண்ணவே முடியாதுங்க. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. அந்த கிரக நிலைகள் இப்ப நீங்க வந்து ஒரு சார்ட் எடுத்து எனக்கு காட்டுறீங்க, இருக்கிறதுலே 12 கட்டம் தான். அந்த 12 கட்டம் எப்படி நிர்ணயம் செய்யப்பட்டது, எதன் பேசிஸ்ல அது வருது, அந்த கிரகம் இப்ப வந்து இப்ப நீங்க சொல்ற மாதிரி எந்த இப்ப 1 5 9 ஒரு பிளானட் இருக்கு அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கணும் உங்களோட கேள்விகள் வருதுங்க. இப்ப நீங்க வந்து மேஷ லக்னம்னு எடுத்துக்கோங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆஃப் பாயிண்ட். இப்ப மேஷ லக்னத்துல ஒரு கிரகம் இருக்கு, இந்த மேஷ லக்னத்துல இப்ப செவ்வாயே இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட சொந்த வீட்டுல அவர் இருக்கிறாரு, அவர் நல்லதை பண்ணுவாரு அப்படின்னு நம்மளுக்கு நினப்பு. டப்பு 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 டப்புன்னு கேஸ் ஆகும் உங்க மேல.
ரைட்டுங்களா?
கோர்ட் கேஸ் ப்ராப்ளம்ஸ் வரும்.
ஆமா. என்ன இது வந்து நம்ம டக்குன்னு இதை பார்க்கும்போது அப்பா செவ்வாய் மேஷத்திலேயே, அதாவது அவரோட வீட்லயே அவர் இருக்கிறாருப்பா, வேற லெவல்ல பணம் கொடுப்பாருன்ட்டு. செவ்வாய் தசை வரும்போது டக்குன்னு கேஸ் ஆகும். எப்படி ஆகும்னா எந்த அடிப்படையில் ஆகுது, அந்த கட்டத்துக்குள்ளார 30 டிகிரின்னு இருக்குங்க. ஒரு சூரியன் வந்து இப்போ பாகைகள் இருக்கு, பாகைகள் உங்களுக்கு மாறுதல் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, ஒரு இது 30 பாகை.
உங்களுக்கு இப்ப உங்களுக்கு வந்து ஒரு சின்னதா சொல்லணும்னா, இப்ப இங்க சென்னையில மழை வருது, கோயம்புத்தூர்ல எடுத்த மழை வரணும் வந்தே தீருங்கிற கட்டாயம் இல்லை இல்லைங்களா? இது வந்து எதன் அடிப்படையில் மாறுது, லேட்டிடியூட் பேஸ் பண்ணி மாறுது. உங்களுக்கு அதுக்கான ஈர்ப்பு விசைகளை வந்து மாற்றத்தினால் உருவாகக்கூடிய விஷயங்கள் தான் இது. ஒரு 30 டிகிரிக்குள்ளார ஒரு கிரகம் உட்காரும் போது 30 டிகிரிக்குமே அவர் கரெக்டான வேலைகளை செய்வாரா? இப்ப அதுகள்ல நிறைய நட்சத்திரம் இருக்கு. மேஷத்துல எடுத்தா அஸ்வினி இருக்கும், அதுக்கப்புறம் கிருத்திகை, இப்படியே வரும் உங்களுக்கு சேஞ்சஸ்.
பாதங்கள் வேற இதுல பிரிச்சு சொல்றாங்க, 4 பாதங்கள்.
எதுங்க? ஆமாங்க, நான் அதுதான். இது என்னன்னா அந்த 4 பாதங்கள்லயும் உங்களுக்கு வந்து வித்தியாசங்கள் இருக்கு. அப்ப மேஷ ராசி அப்படிங்கிறது செவ்வாய்க்குரியது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான ஒரு தன்மைகளை வந்து நம்ம குறிக்காது. எப்படி எதை நம்ம உடலின் அமைப்புகளை வச்சுதான் அந்த 12 ராசிகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்தோம். தலனா மேஷம் உங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரக்சரல் பேசிஸ்ல உங்களுக்கு வரும், ரைட்டுங்களா? ரிஷபம் மிதுனம் அப்படிங்கிறது வரும். எதன் அடிப்படையில் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயுமே மனிதனோட பிஹேவியர் ஆட்டிடியூடை பேஸ் பண்ணி தான் இந்த ராசிகள் கணிக்கப்பட்டது, ரைட்டுங்களா? இதுல ஒரு கிரகம் நம்மளுக்கு எப்படி இருக்கோ அதுக்கான பலன்கள் தான் நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளுக்கான அந்த பலன்கள் எப்படி கொடுக்கும்னா, நம்மளுக்கு அது எப்படி இருக்கப்ப நீ உனக்கு வந்து மேஷத்தை செவ்வாய் இருக்கிறது ரைட்டு தான், ஆனா செவ்வாய் உனக்கு எப்படி இருக்கு, அது அதுல இருந்தால் உனக்கு வெற்றியை கொடுத்தே தீருங்கிறது எத்தனையோ ஜாதகம் இருக்குங்க, எத்தனையோ எக்ஸாம்பிள் இருக்குங்க. இப்ப வந்து அந்த ஒரு உச்சம் பெற்ற ஒரு கிரகம் வந்து மனுஷனை கீழேயே வீழ்ச்சா கட்டாயமா வீழ்க்கும். உங்களுக்கு வீழ்ச்சிகள் கண்டிப்பா கொண்டு வரும். நீசத்துல இருக்கிறவன் ராஜாதிபதி யோகாதிபதி ஆனக்கூடிய இருக்கும் இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, நீசம் உச்சங்கிறது இங்க சப்ஜெக்ட் கிடையாதுங்க, கிடையவே இல்லை, அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை. ஒரு கிரகம் அதோட ஃப்ரீக்குவன்சி பாகை அளவுல அது எவ்வளவு அப்சர்வ் பண்ணியிருக்கு. சூரியன் கிட்ட இருந்து தான் ஒளிக்கதிர் வருதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சூரியன் கிட்ட இருந்து ஒரு ஒளிக்கதிரை வந்து பிறக்கும் போது அந்த குழந்தை எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கை முறைகள் மாற செய்யுது. இது சூரியன் கிட்ட இருந்து மட்டும் கிடையாது, மற்ற கிரகங்கள் நம்ம கண்ணுக்கு தென்பட்ட கிரகங்களை வச்சு அந்த காலத்திலேயே சொல்லிட்டாங்க. இப்போதான் இந்த சயின்ஸ் டெக்னாலஜி எல்லாம் வந்துச்சு. அந்த காலத்திலேயே வந்து சூரியன் கிட்ட இருந்து இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு, இது வந்து ஹியூமன் லைஃப்ல இம்பாக்ட் பண்ணுது. இம்பாக்ட் பண்ணவும் தான் இப்போ ஒரு எடுக்கிறோம், நம்ம எடுத்த உடனே நீங்க இப்படிதான் இருப்பீங்க, உங்களுக்கு இந்த பிளானட் தான் இருக்கு அப்படிங்கிறது நீங்க ஒரு 10 கேள்வி கேட்குறீங்க. அந்த 10 கேள்விக்கு என்னால ஒரு 8 கேள்விக்கு நான் கரெக்டா பதில் சொல்றேன்னு வைங்க, என்கிட்ட ஒரு 2 கேள்வி தவறா இருக்கு அப்படின்னா நான் இன்னும் என்னோட நாலேஜை வளர்த்துக்கலன்னு அர்த்தம். அப்ப அந்த 8 கேள்விகளும் தப்பு கிடையாது, அதுக்கான சொல்லக்கூடிய ஆன்சர்ஸ் கிடையாது. நான் இன்னும் எனக்கு அதுக்கான நாலேஜ் வேணும், இன்னும் நான் டிரைவேஷன் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதுல எல்லாம் எந்த அடிப்படையில் இருக்குன்னா, ஒரு கிரகம் உச்சம் நீச்சமோ வர்க்கோத்தமோ வக்ரம் பெறதோ இதுல வந்து எந்த இதுவுமே இல்லைங்க. அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எந்த மாதிரியான பாகை அளவுல இருக்கு, என்ன ஃப்ரீக்குவன்சியை ரிசீவ் பண்ணிருக்கு, ஹையஸ்ட் ஃப்ரீக்குவன்சியை ரிசீவ் பண்ணி அதுக்கான ஃப்ரெண்ட்லி பிளானட். இப்போ நீங்க சொல்ற மாதிரி தான் இது என்னன்னா நம்மளோட ப்ராக்டிக்கல் லைஃப்லயே கொண்டு வரலாம். இப்போ நீங்க என்ன ராசி நட்சத்திரங்க மேடம்?
நான் வந்து விருச்சிக ராசி கேட்டேன்.
விருச்சகம் கேட்டை, ஓகே ரைட்டுங்க. இப்போ உங்களுக்கான ஃப்ரெண்ட்லி நீங்க வந்து உங்களோட இதுலேயே அப்ளை பண்ணி பார்க்கலாங்க. பொதுவா இப்ப வந்து ராசியா நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், விருச்சிகத்துல இருந்து ஐந்தாவது ராசி எண்ணக்கூடிய ஐந்தாவது ராசி மேல் காதல் வசம் ஏற்படும். இது நார்மலா வருது உங்களுக்கான ஈர்ப்பு.
அதான் மீனத்துக்கு.
இப்ப விருச்சிகத்துல இருந்து உங்களுக்கு ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து நல்ல பேர், எதுக்கு லவ் பண்றதுக்கு.
ஓகே.
விருச்சிகத்துல இருந்து நீங்க விருச்சிகத்துல இப்ப கேட்ட நட்சத்திரம் வைங்களேன், கேட்டில இருந்து ஐந்தாவது நட்சத்திரமா நீங்க எண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்ககிட்ட க்ரூ ஆகும், ரைட்டுங்களா? அதுல இருந்தே நீங்க வந்து 14 உங்களோட நம்பர்ஸ் நம்ம பாத்துக்கலாம். இதே நம்ம நியூமராலஜியும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
5 14 அப்படிங்கிறது 23 அப்படிங்கிறது 2 கூட்டம் 5 வருது உங்களுக்கு. இந்த ஃபிஃப்த்து இந்த நியூமராலஜி நம்பர் 5 அப்படிங்கிறது ஜென்ரலா இவங்க வந்து இப்போ ராசிகள் எடுக்கும்போது மேஷத்தை எடுக்கிறோம். மேஷத்துல இருந்து உங்களுக்கு ஐந்தாம் பாவம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பாவ அமைப்புகளை சிம்மம் இருக்குங்க, ரைட்டுங்களா? பொதுவாகவே இந்த மேஷம் சிம்மம் வந்து பாத்தீங்கன்னா காதல் வசப்பட்டுப்பாங்க, ஜோடிகள் நம்ம சொல்லலாம், ரைட்டுங்களா? ஏன்னா ஒரு வந்து ஒரு ஃபார்முலேஷன் ஃபார்ம் பண்ணும்போது இந்தந்த வீடு இதுக்கு உரியது அப்படிங்கிறது ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது காதல் பாவம், ரைட்டுங்களா? ஒரு லவ். இப்ப இந்த லவ்ங்கிறது நம்ம இப்ப பேசும்போது நம்ம ஜாலியா இப்ப சுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் கிடையாதுங்க. ஒரு வந்து ஒரு ஆன்மா கனெக்டிவிட்டி ஒரு விஷயங்கள் இருந்தாதான் ஜெனட்டிக்கா எல்லாருமே வளர செய்யும். அதான உண்மை உங்களுக்கு. அப்ப வந்து 1ல இருந்து 5 கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு இந்த கம்பைண்டா தான் அஸ்ட்ராலஜிலுமே கொடுத்துருக்காங்க. அந்த ஐந்தாம் பாவங்க தான் குழந்தைன்னு நம்ம சொல்றோம்.
ஆமா.
ஏன்னா ஜெனட்டிக்கான டெவலப்மெண்ட் அதுலதான், ரைட்டுங்களா? அப்ப வந்து இந்த காதல்னா வெறும் லவ்ங்கிற சப்ஜெக்ட்ல கொண்டு போக கூடாது. ரெண்டு பேத்துக்கான அந்த இணைப்பு வரும்போது ஜெனட்டிக்கா நம்ம வளருங்கிற அந்த கான்செப்ட்ல வந்துட்டு ஜோதிடம் சொல்லுது, ரைட்டுங்களா?
இப்ப சில பேர் லவ் நீங்க சொன்னீங்க கரெக்ட். ஆனா லவ் பண்றவங்களே எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல.
இல்லை, அதுதான் இப்ப வந்து என்னன்னா இந்த காதல்ங்கிற அந்த கான்செப்டுக்காக நான் இதை சொல்லலை. இந்த லவ்ங்கிற டேர்ம் கிடையாது, அன்புன்னு சொல்லலாம்.
ஓகே, அந்த இடத்துலதான் அன்பு.
அன்பின் பரிமாற்றத்தினால வரக்கூடிய அடுத்த ஒரு ஜென்ரேஷன் அப்படிங்கிறதுக்காக தான் மேஷம் சிம்மத்தோட இந்த ஒரு ஃபிஃப்த் ஹவுஸ் ஒரு கன்ஜெக்ஷன் நான் சொல்றேன், ரைட்டுங்களா? இந்த கனெக்டிவிட்டி வந்து எப்படி ஏற்படுதுன்னா ஒரு பாண்டிங்க கண்டிப்பா. இப்ப நான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு பிடிச்சு நான் இந்த குழந்தைய பெத்துக்கல, ஏதோ எனக்கு கல்யாணம் ஆச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் நான் பெத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்பயுமே அந்த ஒரு பாண்டிங்கிற சப்ஜெக்ட் இங்க வந்து வந்தால்தான் அந்த குழந்தை அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு அது பிடிக்குது பிடிக்கலங்க தான் ரெண்டாவது விஷயம். அது வந்து உங்களோட விதியின் உங்களோட கர்மா விதியை செயல்பட்டு வருது, நீங்களை தொட்டு வருது. அப்போ இந்த பாண்டிங் ஆஃப் கண்டினியூவேஷன் எங்க இருக்குன்னா உங்களோட ஐந்தாம் வீட்டுல காலச்சக்கரை, உங்களோட காலச்சக்கரம் சொல்லக்கூடிய விஷயத்துல ஐந்தாம் வீடுங்கிறது வந்து சிம்மம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பூர்வீகம், ஜெனட்டிக்கா உங்களோட குழந்தைகளை பத்தி பேசுது. ஏன் பேசுது அப்படின்னா அன்பின் பரிமாற்றம், அந்த அன்பின் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த ஸ்டேஜுங்கிறதுக்காக நம்ம பேசுறோம். இது வந்து இது ஒரு ஃபார்முலேஷன் கொடுத்துட்டாங்கன்னா இந்த ஃபார்முலேஷன் நீங்க கால்குலேட் பண்ணிக்கணும், உங்களுக்கு நீங்க கால்குலேட் பண்ணிக்கணும், உங்களோட செல்ஃபா கால்குலேட். சரி, மேஷ ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சப்ஜெக்ட், இதுவே வந்து ரிஷப ராசியில இருக்குன்னா அதுல இருந்து உங்களுக்கான கண்டினியூவேஷன்.
ஸோ இது என்னன்னா உங்களுக்கான ஒரு ஹிண்ட் தான்.
சரி, எந்த ராசியா இருந்தாலும் அவங்கள்லேருந்து அஞ்சாவது இடம் தான் அவங்களுக்கான அந்த வாழ்க்கையோட கண்டினியூட்டி.
நட்சத்திரத்திலும் இதே தாங்க அவங்களுக்கான வந்து வாழ்க்கையின் நெக்ஸ்ட் ஸ்டெப்புங்க. இப்போ வந்து சொல்லுவாங்க மேஷத்துல இருந்து 7 7th house அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், உங்களோட மனைவி அங்கிருந்து வந்தால் உங்களுக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்டுங்களா? இதோட வந்து நெக்ஸ்ட் என்னன்னா எல்லாமே வளர்ச்சிகள்ங்க. எந்த விஷயம்ல இப்போ நீங்க உங்களோட சேனல் இப்போ ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம எல்லாமே கிராஃபிக்கல் சார்ட்டா மேலே போகும் அப்படிங்கிற திங்கிங் தான் வரும். இந்த மல்டிப்ளை பண்ணக்கூடியது எங்க கிடைக்குதுன்னா ஃபிஃப்த் ஹவுஸ்ல கிடைக்குதுங்க. அதுதான் உங்களுக்கு ஈஸியாக சொல்ல போனா multiplication of subject.
Okay,
So எதை நீங்க மல்டிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஹவுஸ்ல கிடைக்கும். ஸோ உங்களோட ஒரு பரிமாற்றம், நீங்க ஒரு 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 இன்ட்ராக்ஷன் பண்ணிக்கணும், உங்களுக்கான ஒரு வெண்ட் அவுட் இருக்கணும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், ஒரு ஃப்ரெண்ட்லி மேனர் வேணும். அப்படி உங்களுக்கு யார் சூட்டபுளாக இருப்பாங்க, உங்களுக்கு அதை யாரை கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய 5ஆம் நட்சத்திரம் உங்களுக்கு கொடுக்கும்.
யாருக்காக வேணா எந்த நட்சத்திரம்னா அவங்களதுலேருந்து ஐந்தாவது.
யாருக்குனாலும் எந்த அவங்களோட எந்த பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 5வது நட்சத்திரத்து மேல ஒரு ஈர்ப்புகள், அது பையனா இருக்கலாம், பொண்ணா இருக்கலாம், பையனுக்கு பையனா இருக்கலாம், பொண்ணுக்கு பொண்ணா இருக்கலாம், இந்த ஈர்ப்பு விசைகள் அது ஆட்டோமேட்டிக்காக இது நீங்க உங்களுக்கு அப்ளை பண்ணி பாருங்க, உங்களுக்கு அப்ப தெரியும். ஏன்னா எல்லாமே ப்ராக்டிக்கலான ட்ரஸ்ட் உங்களுக்கு வந்து பில்ட் ஆகும். கண்ணாடியில நம்ம பார்க்கும்போது நம்ம நிறைய கரெக்ஷன், இப்போ மற்றவங்க நம்ம பார்க்கும்போது அந்த கரெக்ஷன்ஸ் இருக்காது, நம்ம பார்க்கும்போது நம்ம நிறைய கரெக்ட் பண்ணிப்போம். அந்த வகையில தான் இந்த 8ங்கிறது ஒரு பயம், ஒரு ஜர்க்கு. 8வது நாள் நீங்க வந்து அந்த சந்திராஷ்டமம் வரும்போது அந்த அஷ்டமம் சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து அந்த ஜர்க்கு ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலை தடுமாற்றம், பயம், உங்களுக்குள்ளார ஒரு மாதிரி ஒரு பேனிக் ஆகக்கூடிய விஷயங்கள் அந்த 8ல இருக்கிறதுனால.